வணக்கம். திட்டமிட்டபடி பொங்கலுக்கு வெளியாக வாய்ப்பே இல்லை ஜனநாயகன் திரைப்படம். ஏன், இதுக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, இது குறித்து தான் பார்க்க போறோம். ஜனநாயகன் திரைப்படம் வரக்கூடிய, அதாவது இன்னைக்கு வெளியாகிறதா இருந்தது. இதுக்கு முன்பு தணிக்கைக்கு போனுச்சு. தணிக்கைக்கு போறப்ப தணிக்கையில ஒரு சில காட்சிகளை கத்தரிச்சிட்டு ஒரு சில காட்சிகள் இருக்கக்கூடிய வசனங்களை அமைதிப்படுத்திட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு நடுவுல அந்த பட தயாரிப்பு நிறுவனம் வழக்குக்கு போயிட்டாங்க. வழக்குக்கு போன பிறகு, அதாவது இன்னைக்கு படம் வாய்ப்பு இல்லை, ஆனா அதே நேரத்துல பொங்கலுக்கு உள்ள வெளியாகிரும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. இன்னைக்கு தனி நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, யூஎஸ் சான்றிதழ் கொடுத்து கொடுக்கலாம் தணிக்கையிலிருந்து அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. சரி, படம் ஒருவேளை நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வெளியாகலாம் அப்படிங்கிற இந்த சூழல் இருந்துச்சு. ஆனா அதே நேரத்துல தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவசர அவசரமா இப்படி எதுக்கு செய்யணும், அதனால இது வந்து இப்போதைக்கு இந்த தீர்ப்பை ரத்து செஞ்சு வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி தான் இந்த படத்து இந்த படத்துக்கான இந்த வழக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு. அதுக்கான தலைமை நீதிபதி சொன்ன காரணங்கள் முக்கியமானது என்ன அப்படின்னா, இவ்வளவு அவசர அவசரமா எதுக்கு வெளியீட்டு தேதியை அறிவிக்கணும்? நீங்க தணிக்கைக்கு ஒரு படம் போய் அந்த தணிக்கையில என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அதெல்லாம் முடிச்சுட்டு தானே ஒரு வெளியீட்டு தேதியை அறிவிக்கணும். இதுக்கு முன்னாடி அவசர அவசரமா ஏன் இந்த வெளியீட்டு தேதியை அறிவிச்சாங்க அப்படிங்கிறத தனி நீதிபதி இது தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல பல வகையான பேச்சுக்கள் பேசப்படுது. என்ன வந்து திமுக தான் அந்த படத்தை வெளியிடாம வந்து தடுத்தாங்க அப்படின்னு ஒரு பேச்சு, இன்னொரு பக்கம் பாஜக தான் தடுத்தாங்க தடுத்துட்டாங்க அப்படிங்கிற இன்னொரு பேச்சு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல விஜய் ரசிகர்கள் ஒரு அம்மா மொட்டை அடிச்சு, அது புள்ளைக்கு மொட்டை அடிச்சு, நல்ல வேளை அழகு குத்தல காவடி எடுக்கல, படம் வெளியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு பக்கம் நேர்த்திக்கடன் பண்ணியிருக்காங்க. அதாவது எளிய மக்கள் யோசிச்சு பாருங்களேன், தான் குடும்பத்துக்காக மொட்டை போடுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இது உண்மையிலேயே இதுக்கு மொட்டை போட வேண்டியது யாரு? விஜய் மொட்டை போட்டிருக்கணும், இல்ல அவர் மகன் மொட்டை போட்டிருக்கலாம். ஆனா எங்கேயோ இருந்த ஒரு மூலையில ஒரு பெண் இந்த படம் வெளியாகணும் அப்படின்னு மொட்டை மொட்டை போடுறாங்க. இந்த அம்மாவுக்கு நட்டம் தான். என்ன நட்டம் அப்படின்னா, கண்டிப்பா படத்தை போய் அவசரமா பார்த்தாங்கன்னா இன்னைக்கு பிளாக் டிக்கெட் மூவாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மூவாயிரம் ரூபா கொடுத்து இந்த படத்தை வந்து மக்களுக்கு காட்டக்கூடிய விஜய் தான் ஊழலை ஒழிக்க போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது எத்தனை மடங்கு அந்த தாறுமாறான விலை இருக்குல்ல, உயர்வு இருக்குல்ல. நூத்தம்பது ரூபா டிக்கெட்டு மூவாயிரம் ரூபா அப்படின்னா ஏறத்தாழ இருபது மடங்கு டிக்கெட் விலை உயர்வு. ஒரு முறை நேரு ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. ரஷ்யாவுக்கு போறப்ப அப்போ ஒரு குழந்தை கிட்ட, எப்ப நேரு காலத்துல ஒரு குழந்தை கிட்ட கேட்டிருக்காரு, அஞ்சு ரூபா பொருளை உங்க ஊர்ல பத்து ரூபாய்க்கு வித்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு நேரு கேட்க, அதாவது என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த குழந்தை ரெண்டு வருஷம் ஜெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மேல ஒரு பொருளை வித்தா ரஷ்யா மாதிரி அன்னைக்கே சிறை. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவு நியாயம் பேசுற, நீதி பேசுற பேசுவாரு விஜய், அவருடைய படத்தை தான் மூவாயிரம் ரூபாய்க்கு பிளாக்ல டிக்கெட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வச்சுங்களேன். அது ப படம் வெளிவரட்டும் பார்ப்போம். ஆனா கண்டிப்பா இருபத்தோராம் தேதிக்கு பிறகுதான் படம் வரும். அப்படிங்கிறப்ப பொங்கலுக்கு ஜனநாயகன் படம் வெளிவர்றதுக்கான எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. திட்டவட்டமா அதை நம்ம உறுதியா இருக்கலாம். ஆனா அந்த மூவாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கினாலுங்க பாடுதான் பெரும்பாடு. என்ன பண்ண போறாங்க, எந்த மாதிரி போக்க போறாங்க, இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வட்டி போட்டாலே எவ்வளவு வரும், எத்தனை பேர் வட்டிக்கு வாங்கினா, அப்படி இந்த கொடுமையெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவசர அவசரமா டிக்கெட் விற்கிறதுக்கு என்ன காரணம்? முதல்ல நீங்க வந்து ஒரு படத்தை விற்பனை பண்றீங்க அப்படின்னா தணிக்கைத்துறை இருக்கு. அந்த தணிக்கைத்துறை முழுக்க முழுக்க அவங்களுக்கு என்னவோ அதையெல்லாம் கேட்பாங்க. தணிக்கைத்துறை முழுக்க தன்னிச்சையா இயங்குதா அப்படின்னா இல்லை. தணிக்கைத்துறையில அவங்களுக்கு வேண்டாம்னா ஒரு விஷயத்தை கட் பண்ணுவாங்க, வேணும் அப்படின்னா வச்சுக்குவாங்க. தன்னிச்சையான நிறுவனம்னு சொல்றமே ஒழிய தணிக்கைத்துறை அப்படின்லாம் கிடையாது. தணிக்கைத்துறையில யார் இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அந்த தணிக்கைத்துறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இது நீ எந்த துறையுமே சரி, யதார்த்தமா எடுத்துங்களேன். கோஆர்டெக்ஸ்னு ஒரு துறை இருந்துச்சு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இருக்கு. அது வந்து அரசு நடத்தக்கூடிய, மாநில அரசு நடத்தக்கூடிய ஒரு ஜவுளி நிறுவனம், விற்பனைக்கான நிறுவனம். அந்த நிறுவனம் எங்கேயுமே எங்கேயுமே தெரியாது. ஏதாவது ஒரு பெரிய கட்டடத்துல இருக்கும். ஆனால் ஒரு குண்டு பல்பு இருக்கும், போர்டு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி எல்லாம் துருப்பிடிச்சு போயிருக்கும். ஆனா சகாயம் ஐஏஎஸ் அந்த துறைக்கு செயலாளராக பொறுப்பேற்றாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் பண்ண கட்டடத்தை, அந்த வியாபாரம் எல்லாம் அப்படி பின்னி எடுத்துச்சு. அவர் அந்த துறையில இருந்து வேறு துறைக்கு போனாரு. இப்ப மறுபடியும் கோஆர்டெக்ஸ் அதே இடத்துல இருக்கு. அப்ப ஒரு துறை வந்துட்டு வளமா இருக்கிறதும் ஒரு துறை துறை வளம் இல்லாம இருக்கிறதும் அதுக்கு யார் பொறுப்பேற்கிறாங்களோ அதை பொறுத்து அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப தணிக்கைத்துறை தன்னிச்சையா இயங்குதுன்னா தன்னிச்சையா இயங்குற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலேயே மத்திய அரசாங்கத்துறை கட்டுப்பாடு இல்லாம தணிக்கைத்துறை இயங்காது. சரிங்க, இப்ப எதுக்கு அப்படின்னா வந்து விஜய்க்கு இவங்க சப்போர்ட் சப்போர்ட்னு தானே பேசுறீங்க பிஜேபி, அப்ப ஏன் நீங்க இந்த படத்தை வந்து இது மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் வரலாம். இது இயல்பான கேள்விதான். இது என்னன்னா, நமக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பத்தை சொல்லுவாங்க. யார் அப்படின்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பெரிய கோடீஸ்வரங்க. ஊருக்குள்ளே அவங்க மட்டும்தான் கோடீஸ்வரங்க. ஆனா அவன் பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் எதிரி. எப்ப பகல்ல ரெண்டு பேருக்கு எதிரி. அண்ணன் கூட ஒரு அந்த ஊர்ல ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க, தம்பி கூட ஊர்ல ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. பகல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டைனா அவன் ஆடுறா இவன் ஆடுறான்னா காரியத்தை சாதிச்சுக்கிறது. ராத்திரி அண்ணனும் தம்பியும் ஒண்ணு கூடி சேர்ந்து எவன் குடிய கெடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு காலையில மறுபடியும் ரெண்டு பேரும் எதிரி. நான் வந்து இதுக்காக நம்ம பாஜக நம்ம தவெக அது ரெண்டையும் சொல்லலை. இது மாதிரி ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சதே பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு அரசியல் எண்ணமே கிடையாது விஜய்க்கு. அந்த அரசியலுக்கான அந்த அவருக்கான அதாவது மைண்ட் செட்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் வந்த சினிமாவில இருந்து அரசியல்ல வந்தவங்க சரத்குமார் கூட பின்னி எடுக்கிறாரு, தப்பா பேசுறாரு தவறா பேசுறாருல அப்புறம். ஆனா எந்த வித ஒரு அரசியல்வாதிக்கான எந்த வித இதுவும் இல்லாம வந்திருக்கக்கூடிய விஜய் எதுக்காக வந்தாருன்னு அப்ப சொன்னாங்க அப்படின்னா ஐடி ரைடு விட்டு நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பாஜக சொல்ல வேற வழி இல்லாம தான் விஜய் வந்தாரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான செய்தி. அப்ப எதுக்கு வந்தாரு அப்படின்னா இப்ப அதிகபட்சமான மைனாரிட்டி ஓட்டுகள் யாருக்கு கிடைக்குது அப்படின்னா திமுகவுக்கு கிடைக்குது. அப்ப என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப சீமானை வச்சு ஒரு பக்கம் பிச்சுக்க, அவர் எப்படின்னா தமிழ் தேசியங்கிற பேர்ல ஒரு ஓட்டை வாங்குவாரு, நீங்க மைனாரிட்டி ஓட்டை கொஞ்சம் வாங்குவாரு. எப்படியாவது நாலு பேர் இருக்க தானே செய்வான். அப்ப அதே மாதிரி அப்ப இன்னும் அதிகபட்சமான ரசிகர் இருக்கிறது யாரு? விஜய். நீ வா, நீ கொஞ்சம் மைனாரிட்டி ஓட்டை வாங்கு. அப்போ ரசிகருங்கிற பேர்ல ஒரு குறிப்பிட்ட பேர் ஓட்டு போடுவான். அதையும் தாண்டி நீங்க என்னத்தை தான் பண்ணாலும் மைனாரிட்டிங்கிற வகையில ஒரு குறிப்பிட்ட பேர் சேருவான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, திமுகவுக்கு போகக்கூடிய ஓட்டையெல்லாம் நீங்க பிச்சுக்குங்க, நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற கணக்குல தான் நீங்க ரெண்டு பேரையும் இவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்கள்ல வரக்கூடிய செய்தி. அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா, சரி இன்னைக்கு எதுக்குங்க அப்போ வந்து அப்போ வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இதே பாஜகவை ஏன் எதிராக தூண்டி விடணும் அப்படிங்கிற இந்த கேள்வி ஒரு பக்கம் சொல்றாங்க. அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் எதிரி தாங்க. ஏன்னா அவர் சொன்னார்ல ஆரம்பத்துல பாசிசம் பாயாசம் அப்படின்னார்ல, அப்போ நீ ஒண்ணுன்னு கேட்டா மக்கள் எப்படி நம்புவான், சிறுபான்மை மக்கள் எப்படி நம்புவான்? அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, இல்லைங்க பாருங்க விஜயை பாடாப்படுத்துறாங்க பாஜக, என்ன பாடுபடுத்துறாங்க அப்படின்னு சிறுபான்மை மக்கள் பேசணும். ரசிகர்கள் பாவம் அப்படின்னு கண்ணீர் விடணும். ஒரு ரசிகர் போய் கோயில்ல மொட்டை அடிக்கணும். அப்போ இதுல ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா, ரெண்டு கட்சியும் எதிரி எலியும் பூனை அப்படின்னு மக்கள்கிட்ட வடிவமைக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த படத்துல என்ன தாண்டா இருக்கு, வெளியாகட்டும், மூவாயிரம் ரூபா இல்ல சொத்து வித்தாலும் பரவாயில்ல படம் பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு சில பேர் எவ்வளவு பேர் இருக்கான். அப்ப பார்த்துருவோம் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துக்கு ரசிகர்கள் வருவாங்க அப்படிங்கிற இந்த கட்டமைப்புக்குள்ளதான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதா அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. நீங்க அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த படம் அப்படி கண்டிப்பா வெளியாகும். இந்த மூவாயிரம் ரூபா கொடுத்து இன்ஸ்டாவில வாங்கினவங்க அங்க வாங்கினவங்க எல்லாம் கண்டிப்பா பாத்துடலாம். ஆனா என்ன, இந்த கணக்குல பார்த்தா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த படத்தை போய் திரையில பார்க்கலாம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஏன்னா சினிமாவுக்கு தணிக்கை துறை பண்ணாம எந்த ஒரு திரையரங்கமும் படத்தை போட மாட்டாங்க. ஏன்னா தணிக்கைத்துறை அவ்வளவுதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆரம்ப காலத்திலிருந்து தணிக்கைத்துறை உண்டு. நீங்க பல பாடல்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ரேடியோவில் வெளியிட்டுருவாங்க. அப்பெல்லாம் வந்து கேசட்டு எல்பி ரெக்கார்டு வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டுட்டு அடுத்து படம் சென்சாருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பிடிச்சுக்குவாங்க, இந்த வரியை நீக்குங்க, அந்த வரியை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம நீங்க பல பாடல்கள் சொல்ல முடியும், பல காட்சிகள் சொல்ல முடியும். அதுவே அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் போய் அந்த இடத்துல மட்டும் இவங்களுக்கே தெரியும், யாருக்கு படம் எடுக்கிறவங்களுக்கே தெரியும். அந்த காலத்துல எம்ஜிஆர் படம்லாம் கலைஞர் படம்லாம் இதே மாதிரி தான் வரும். என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து போய் ரெக்கார்டிங் தியேட்டர்ல அந்த வரியை மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு படத்துல அந்த மாதிரி வெளியிடுவாங்க. ஆனா ஏற்கனவே ஓடுனுச்சு பாருங்க கேசட்ல, அது அப்படியே இருக்கும். இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா பல பாடல்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். தணிக்கைத்துறையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்க சொல்றதான் கணக்கு அப்படிங்கிற கணக்குல ஒரு பக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுங்களேன். அதே நேரத்துல இந்த கேள்வி நீங்க தலைமை நீதிபதி கேட்ட கேள்வி வந்துட்டு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் அப்படின்னா, நீங்க தணிக்கைத்துறைக்கு வந்து தான் இந்த படம் வெளியாகணுங்கிறது எதார்த்தம். ஆனா அதை விட்டுட்டு நீங்க தணிக்கைத்துறை உங்களுக்கு தணிக்கை சான்றிதழ் கொடுக்காம, அதாவது யூஓ யூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, யூஏஓ ஏ, ஏன்னா அதிதீவிரமான சண்டை காட்சிகளோ கவர்ச்சிகளோ இருந்தா ஏ கொடுக்கலாம். இப்ப இது எதுவுமே இல்லாம நீங்க சான்றிதழே கொடுக்காம எப்படி நீங்க படம் வெளியீட்டுக்கான தேதி அறிவிச்சீங்க அப்படிங்கிறப்ப இதுவும் அரசியலா தான் பார்க்கப்படுது. ஏன் இந்த படம் சம்பந்தமா படம் மொக்க, அதனால இந்த படத்தை ஓ போடாம போய் அசிங்கப்படுறதை தாண்டி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை பண்ணி இன்னும் மக்களை திசை திருப்பி இந்த படத்தை ஓட வைக்கிறது ஒரு பக்கம், பணம் எடுக்கிறது ஒரு பக்கம், அதையும் தாண்டி அரசியலா ஆக்குறது ஒரு பக்கம் அப்படிங்கிறதான் திட்டமிட்ட யதார்த்தம். ஆனா இதுவரைக்கும் வாய் திறக்காத விஜய் இப்போ வரைக்கும் வாய் திறக்கல. ஆனா அவருக்கு எந்த வகையில் நட்டம் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஆனா கண்டிப்பா படம் வரக்கூடிய இருபத்தோராம் தேதிக்கு முன்னாடி வருவதற்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதம் வாய்ப்பில்லை. நன்றி, வணக்கம்.